ரோகிணி நினைக்கிற விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ரோகிணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மீனாவை இப்படியே மட்டம் தட்டி வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது வரைக்கும் தனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஸோ அது வரைக்கும் இவ இப்படியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப கதைக்குள்ள வருவோம். லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, விஜய் ஆசைப்பட்டு ஒரு டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அங்க வந்து யாருமே சேரல. இதுல விஜயா ரொம்பவே மனசு உடைஞ்சு வீட்டுல போய் சோகமா உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த முத்து அண்ட் மீனா ஏதாவது பண்ணணும், ரொம்ப சோகமா இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு பூ விற்கலன்னா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமாங்க அப்படின்ற மாதிரி மீனா முத்துக்கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதே மாதிரி தான் முத்துவும் சொல்றாரு, ஆமா மீனா, நான் வந்து ஒரு நாள் சவாரி கிடைக்கலன்னா எனக்கு எவ்வளவு சோகமா இருக்கும், அதே மாதிரி தானே அம்மாவுக்கு இருக்கும், சரி நம்மளால அவங்க துக்கத்தை போக்க முடியும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. அதற்கு மீனா இருந்துகிட்டு எப்படிங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. வா நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட் பண்ணா விஜயா அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேர்த்த காட்டுறாங்க. என்னடி யாருமே வந்து சேரல, என்னாச்சு, ஏன் யாருக்குமே கலை மேல ஒரு ஆர்வமே கிடையாது, யாருக்குமே பொறுப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி வழக்கம் போல விஜயா அவங்க பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்வதியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் விஜயா நீ இப்படி பேசுற, பொறு பொறுமையா இப்பதானே ஆரம்பிச்சிருக்கிற, கொஞ்ச நாள் போகட்டும், அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆள் வந்து சேருவாங்க, நீ எதற்காக இவ்வளவு அவசரப்படுற அப்படின்ற மாதிரி பார்வதி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப காலிங் பெல் அடிக்குது. காலிங் பெல்ல திறக்க போறாங்க பார்வதி. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் வாசல்ல குரு தட்சணையோட தட்டுல ஆப்பிள் பணம் இதெல்லாம் வச்சுட்டு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு கேள் பார்வதி அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, நாங்க டான்ஸ் கத்துக்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி முத்து அண்ட் மீனா சொல்றாங்க. இவங்களுக்கு டான்ஸ்னா முதல்ல என்னன்னு தெரியுமா, இவங்களுக்கு எதுக்கு இந்த தேவையே இல்லாத வேலை, ஒழுங்கு மரியாதை அவங்கள போ சொல்லிரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ மீனா இருந்துகிட்டு, ஏன் அத்தை எங்களை வந்து நீங்க விரட்டுறீங்க, நீங்க ஒரு கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, நான் வர்றோம், நாங்க அதுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்க எதுக்கு எங்களை வேணான்னு சொல்றீங்க, அதற்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்குதா அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, அதெல்லாம் இல்ல, உங்களுக்கு நடனம்னா என்னன்னே தெரியாது, நீங்க தயவு செஞ்சு கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம விஜயா. அப்போ மீனா இருந்துகிட்டு சரி ஆடி பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி மீனா அண்ட் விஜயா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்டம் போடுறாங்க பாருங்க. தரமான ஆட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை யார் வீடியோ எடுக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து வீடியோ எடுக்கிறாரு. எதற்காக அப்படின்னா சோசியல் மீடியால போட்டு கண்டிப்பா அதுக்கு நல்ல வியூ வரும், நிறைய பேர் சேர்றதுக்காக வருவாங்க. இதுக்கு மேல மீனா மேல விஜயா கோவப்படுவாங்களா இல்ல இதுக்கப்புறம் அன்பா இருக்க போறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரிஞ்சாலும், ஆரம்பத்துல விஜயா வந்து சேர்த்துக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி தான் வந்து நீங்க சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சப்போர்ட் பண்றாங்க நம்ம முத்து மீனாவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியா சேர்த்துக்கிறாங்க நம்ம விஜயா. ஒரு கலக்கலான எபிசோடா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கதைகள் நிறைய இருக்குது, கதைக்குள்ள வரல, இது ஓவரா ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டோரி மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமா பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு அப்புறம் மீனா மேல உள்ள பார்வை விஜயாவுக்கு மாறினாலும் மாறலாம். கஷ்டப்பட்டு நம்ம பண்ணோம், எதுவுமே நடக்கல, ஆனா மீனா பண்ண விஷயத்தால இவ்வளவு பேர் வந்து சேர்ந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கண்டிப்பா விஜயா சந்தோஷப்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் விஜயா சந்தோஷப்படுறாங்களா இல்ல அப்படின்னா ஆட்கள் சேர்ந்ததுக்கு அப்புறமும் மீனாவை கரைச்சு கொட்டுறாங்களா அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரிஞ்சாலும் நிச்சயமா மீனா மேல விஜயாவுக்கு இருக்கிற பார்வை இதுக்கப்புறம் கொஞ்சம் மாறுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமா இருக்குது. அதற்காக தான் முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் இவ்வளவு சேர்ந்து சேராங்க. முத்துவை பிடிக்காது அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் மீனாவையும் கூட சேர்ந்து வெறுக்கிறாங்களே தவிர மீனா மேல மத்தபடி எந்த கோவமும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் இல்லை மீனா கிட்ட, அது மட்டும்தான். பட் மீனா கிட்ட நல்ல குணம் இருக்குது. கூடிய சீக்கிரமே அதை புரிஞ்சுக்க போறாங்க. Thank you for வாட்சிங்.